மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் பாரத ரத்னா எம்ஜிஆரின் நூற்றி ஏழாவது பிறந்த நாள் விழா தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி சண்முகநாதன் தலைமையில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை உள்ளிட்ட அதிமுகவினர் பங்கேற்பு. பொன்மனச் செம்மல், புரட்சித் தலைவர், எங்கள் வீட்டு பிள்ளை, சத்துணவு கொடுத்த சரித்திர நாயகன் என்ற பெயருக்கு சொந்தக்காரர் அதிமுக நிறுவனரும் முன்னாள் தமிழக முதல்வருமான எம்ஜிஆர். இவரின் நூற்றி ஏழாவது பிறந்த நாள் விழா இன்று தமிழகம் முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதன்படி தூத்துக்குடி மாவட்ட அதிமுக அலுவலகம் முன்பு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் திருவுருவப் படத்திற்கு அதிமுக மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி சண்முகநாதன் தலைமையில் அதிமுக அமைப்பு செயலாளர் என் சின்னத்துரை உள்ளிட்ட அதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி பழைய மாநகராட்சி அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள எம்ஜிஆர் திருவுருவச் சிலைக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி சண்முகநாதன் தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தொண்டர்கள் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி புரட்சித் தலைவரின் பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளர் என் சின்னத்துரை, மாவட்ட அவைத்தலைவர் வழக்கறிஞர் திருப்பார்கடல், முன்னாள் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் சுதாகர், மாவட்ட இளைஞர் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரண ராஜா, மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பில்லா விக்னேஷ், பகுதி செயலாளர்கள் முருகன், ஜெய கணேஷ், சேவியர், பகுதி இளைஞர் அணி செயலாளர் திருச்சிற்றம்பலம், நிலாச்சந்திரன், ஸ்ரீவைகுண்டம் யூனியன் சேர்மன் வசந்தாமணி, கழக வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர் பிரபு, மாவட்ட அணி செயலாளர்கள் take Raja, Natarajan, K J Prabhakar, A K Maideen, doctor Rajasekar, மாநகராட்சி அதிமுக கொறடா வக்கீல் மந்திரமூர்த்தி, அதிமுக அண்ணா தொழிற்சங்க துணைச் செயலாளர் தெர்மல் ஆனந்த், அதிமுக அண்ணா தொழிற்சங்க துணைச் செயலாளர் பி ஜே சி சுரேஷ் பர்னாந்த், பொதுக்குழு உறுப்பினர் ஐயாதுரை பாண்டியன், பகுதி பொறுப்பாளர்கள் சுடலைமணி, முன்னாள் மாவட்ட அரசு வழக்கறிஞர் சுகந்தன் ஆதித்தன், வெற்றிச்செல்வம், அண்ணா தொழிற்சங்க போக்குவரத்து பிரிவு மண்டல செயலாளர் கல்விக்குமார், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர்கள் Sathya Lakshmanan, Jothimani, M Perumal, ideal Paramasivam, Johnson Devaraj, K K P Vijayan, K T C Arumugam, Manuvelraj, Ramakrishnan, நிர்வாகிகள் டைகர் சிவா, சொக்கலிங்கம், முருகானந்தம், முன்னாள் கவுன்சிலர்கள் மெஜிலா, சாந்தி, அன்னபாக்கியம், தமிழரசி, செல்லப்பா, பொன்ராஜ், மணிகண்டன், ஹார்பர் பாண்டி, அண்ணா தொழிற்சங்க ஜவஹர், முத்துலட்சுமி, ராஜேஸ்வரி, இந்திரா, ஷாலினி, உலகநாத பெருமாள், டேவிட், ஆனந்த், உதயா, பாலஜெயம், சாம்ராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.